கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக கொட்டி தீர்த்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். உதாரணமாக தென் மாவட்டங்கள் நம்ம பார்க்கிறோம். நிறைய இடங்களுங்க, நிறைய மாவட்டங்களில் ரொம்ப ரொம்ப கடுமையான கனமழையும் ரொம்ப தீவிரமாக பதிவாகியிருக்கு. Madurai முதல் குமரி வரை மழை தீவிரம் அதிகமாக இருக்கும்னு ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். அதே போல தான் அங்கேயும் நமக்கு கனமழை விடவே இல்லை. நிறைய இடங்கள்ல விடிய விடிய கனமழை, அதே போல் இரவு முழுவதும் கனமழை. நேற்று மாலை நேரங்கள் முதலாகவே நிறைய இடங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிச்சது தென் மாவட்டத்தில். இதே மாதிரி வட தமிழ்நாட்டிலையும் இருக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம சொல்ல போகிறோம். தென் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சோ அதே மாதிரி வட தமிழ்நாட்டிலும் பல்வேறு பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக கொட்டி தீர்க்க போகுது. தயவு செய்து வானிலை அறிக்கை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நீங்கள் மட்டுமே பார்த்துட்டு இருக்காதீங்க, அவங்களும் தெரிந்து கொள்ளட்டும். மறக்காம எல்லாருமே அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஏன்னா கொஞ்சம் பேர் தான் நீங்கள் அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுறீங்க. எல்லாருமே நீங்கள் மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. தீபாவளி முடிந்து மீண்டும் சென்னை திரும்பும் மக்களுக்கு தான் இந்த எச்சரிக்கை நம்ம தொடர்ந்து கொடுக்குறோம். ஏன்னா தீபாவளி நாட்கள், பண்டிகை நாட்களில் பயணம் செய்தவர்களுடைய எண்ணிக்கை லட்சக்கணக்கில் இருந்தது. சென்னையை விட்டு மற்ற மாவட்டத்திற்கு சென்ற மக்களுடைய எண்ணிக்கை லட்சக்கணக்கில் இருக்குது. இப்போ இவங்க எல்லாருமே திரும்பி வரணும் சென்னை பகுதிகளுக்கு. இப்போ எல்லாருமே திரும்பி வரணும் அப்படின்னா மழை வாய்ப்புகள் எப்படி ப்ரோ இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் மோசமாக தாங்க இருக்குது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய 2 நாளும் மழையினுடைய தீவிரம் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல தான் அதிகமாக இருக்க போகுது. ஏன்னா அதை பற்றி தான் கொஞ்சம் மிக விரிவாக நம்ம பேச போகிறோம். அதனால் எல்லா மாவட்டங்கள் பற்றியும் இந்த வானிலை அறிக்கையில் நம்ம சொல்லியிருக்கிறோம். சென்னை மட்டும் பற்றி தான் ப்ரோ நீங்கள் பேசுகிறீங்க, மற்ற மாவட்டங்கள் பேசவே மாட்டீங்களாம் சொல்லாதீங்க. அதுக்காக தான் வானிலை அறிக்கை ஆரம்பிக்கும் போதே Madurai யிலிருந்து குமரி வரைக்கும் இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களை பற்றி இப்போ சொல்லியிருந்தோம். எந்த அளவுக்கு மழை இருக்குன்னு மிக விரிவாக நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டால் மட்டும்தான் எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சிக்க முடியும். முதலாவதாக இப்போ பார்க்க போகிறது மிக அவசரமான ஒரு செய்தி சென்னை மக்களுக்கு அப்படிங்கிறதுனால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்த 2 நாட்களுக்கு இந்த 4 மாவட்டங்களிலும் விடிய விடிய கனமழை பெய்ய போகுது. ஆகவே சென்னை இருக்கக்கூடிய வட சென்னை, தென் சென்னை பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுராந்தகம், மகாபலிபுரம், மேல்மருவத்தூர் இது போன்ற பல்வேறு இடங்கள், செங்கல்பட்டு முழுவதுமாக அநேக இடங்களில் கனமுதல் மிக கனமழை தீவிரமடையும். வட சென்னை மற்றும் தென் சென்னையிலும் கனமுதல் மிக கனமழை பொறுத்தவரை தீவிரமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர், வாலாஜாபாத், குன்றத்தூர் போன்ற சுற்றுவட்டார பகுதிகள், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழை தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் மிக கனமழை தீவிரமாக போகுது. கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பழவேற்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய நகர பகுதிகளிலும் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும். வட சென்னை, தென் சென்னை இரண்டு பகுதிகளும் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட போகுது. மிக கனமழை கொட்டி தீர்க்கும். 15 முதல் 20 சென்டிமீட்டர் மழை பெய்யலாம் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. விடிய விடிய கனமழையும் சென்னையில் பெய்ய போகுது. தயாராகிக்கோங்க. ஏன்னா தீபாவளி நாட்களான இன்றும் நல்ல ஒரு மழையினுடைய தீவிரமானது அதிகாலை நேரங்கள் நம்மளை பார்த்தோம். அதே போல் இரவு நள்ளிரவு, இன்றைக்கு இரவு நள்ளிரவிலும் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக கனமழையானது கண்டிப்பாக பதிவாகும். கடந்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை ரொம்ப தீவிரமாக பதிவாச்சுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எப்போங்க மழை வரும் சென்னையில் அப்படின்னா, அடுத்து வரப்போகிற 24ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கு. நாளை நாளை மறுநாளிலும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு தொடர்ந்து இருக்கும். 2-3 நாட்கள் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். காலை மழை தொடங்கி இரவு நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் மழை நீடிப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அதனால தான் தீபாவளி விடுமுறை முடிந்து வரக்கூடிய மக்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்க அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்லியிருந்தோம். உஷாராகிடுங்க, அதிக மழை வாய்ப்பு இருக்குது. இது எதனாலங்க இவ்வளோ மழை வருது அப்படின்னா, குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடலில் உருவாகி வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து சென்னைக்கும் விஜயவாடாவிற்கும், அதாவது தெற்கு ஆந்திர பகுதிகளில் கரை கடப்பதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்குங்கிறதுனால, அதாவது நெல்லூருக்கு அருகே நெல்லூர், திருப்பதி, ஓங்கோல் இது போன்ற இடங்கள்ல மிக கடுமையான மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். சென்னை ஒட்டி வந்து தமிழக கடற்கரை ஒட்டி வந்து போகிறதுனால நமக்கும் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கக்கூடும். அதனால தான் இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுங்கிறதே நம்ம சொல்லியிருக்கிறோம். இங்கே மட்டும் இல்லை, மற்ற மாவட்டங்கள் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் பரவலாக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஆனால் இந்த 4 மாவட்டங்களில் நமக்கு மிக கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். நேற்றைக்கு நம்ம பார்க்கோம், அதாவது கடந்த 24 மணி நேரத்தில் தென் மாவட்டத்தில் அதிக மழை பதிவானுச்சு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர், கன்னியாகுமரி, சிவகங்கை போன்ற மாவட்டங்களில் விட்டு விட்டு கடும் கனமழைங்க. இரவு முழுவதுமாக நல்ல மழை கிடைச்சது. நிறைய இடத்துல 10 சென்டிமீட்டருக்கும் மேலாக மழை பதிவாகியிருக்கு. தென் மாவட்டங்களில் மழை குறைவாக இருக்கும்னு யாரோ சொல்லியிருந்ததா சொல்லி கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தீங்க. அதனால் தென் மாவட்டங்கள் மழை குறைவுலாம் கிடையாது. நம்ம ஆரம்பத்திலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், எல்லா மாவட்டங்களிலும் பெய்ய வேண்டிய மழை அளவு சரியாக நமக்கு பெய்யும். வடக்கே மட்டும்தான் மழை இருக்குமா, தென் மாவட்டங்களில் மழை குறைவாக பெய்யுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிருந்தீங்க. பார்த்துருப்பீங்க, இப்போ கடந்த சில நாட்களாக பெய்த மழை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு மிக மோசமான மழை வந்து தென் மாவட்டங்களில் பதிவாச்சு அப்படின்னு. எல்லா இடங்களிலும் Chennai யில் வெள்ளப்பெருக்கு வந்தால் மட்டும்தான் ப்ரோ சொல்கிறாங்க, ஆனால் எங்கள் ஊரில் வெள்ளப்பெருக்கு வந்தால் யாரும் அதை பற்றி பேசவே மாட்றாங்கன்னு வேற சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் நம்ம சேனல் பாருங்கள், ஒவ்வொரு முறையும் எந்தெந்த மாவட்டத்தில் மழை ரொம்ப தீவிரமாக இருக்குங்கிறத மிக தெளிவாக எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாக இருக்குங்கிறதையும் நம்ம ஸ்க்ரீனில் போடுறோம். அதுக்காக தான் நம்ம வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்குங்கிறத நம்ம தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆகவே நேற்றைக்கு நல்ல மழை பொழிவு தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர், கன்னியாகுமரி, சிவகங்கை ஆகிய மாவட்டத்தில் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வெளுத்து வாங்கியது. இன்னும் மழை தொடரும். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு தென் மாவட்டத்தில் தொடர் மழை நீடிக்க வாய்ப்பு. அதே மாதிரி வட தமிழ்நாட்டிலும் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். Chennai யில் மட்டும்தான் மழை இருக்குமானா இல்லை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் மிக கனமழை இருக்குது. அதோட சேர்த்து உள் மாவட்டங்கள் வேலூர் மாவட்டம் பாதிக்கும். வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம், காட்பாடிலாம் கடுமையான மழை, மிக கனமழைக்கான வாய்ப்பு. ராணிப்பேட்டை கடுமையாக பாதிக்கும். ராணிப்பேட்டை கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு. நிறைய இடங்கள்ல நமக்கு மழை தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை தீவிரமடையும். திருப்பத்தூர், Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை இங்கெல்லாம் நமக்கு பரவலாக கனமழை மட்டும் விட்டு விட்டு பரவலாக எதிர்பார்க்க முடியும். அதனால தென் மாவட்டங்களில் எப்படி நமக்கு மழை ரொம்ப தீவிரமாக பதிவாச்சோ, கடும் கனமழை கொட்டி தீர்த்ததோ, அதே போலவே வட தமிழக கடலோரங்களிலும் கனமழையானது தீவிரமாக இருக்கும். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர பகுதிகளிலும் நல்ல ஒரு பலத்த மழை வெளுத்து வாங்கிரும். டெல்டாவில் மழை எப்படிங்க இருக்கும்? தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் பரவலாக ஒரு கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ரொம்ப தீவிர மழை இல்லை, ஓரளவு கனமழை கிடைக்கும். அதாவது விட்டு விட்டு நமக்கு மழை பகுதியாக ஒரு சில மணி நேரங்கள் மட்டும் மழை பதிவாகிட்டு அப்படியே ஓய்வு கொடுத்துரும். டெல்டா பகுதிகளிலும் அவ்வப்போது சில சமயங்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் சில சமயங்களில் நமக்கு இடைவெளி விட்டு மழை வாய்ப்பும் உண்டு. ஆனால் நமக்கு வட தமிழக கடலோரங்கள் தான் சற்று பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் ஒன்றன் பின் ஒன்றாக உருவாக போகுது. ஏன்னா இப்போ இந்த தீபாவளி முடிந்தவுடன் மற்றொரு தாழ்வு பகுதி, அதாவது அக்டோபர் இறுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழகத்தை நோக்கி நகர்ந்து அதிக மழை பொழிவு நவம்பர் மாதங்களிலும் நிச்சயமாக கொடுக்கும். இதில் தீவிரமான நிகழ்வுகள் மோந்தா புயல்னு சொல்லி நம்ம ஒரு புயல் பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா அந்த புயல் பொறுத்த வரைக்கும் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில காற்றுடைய வேகத்தன்மை குறைஞ்சி போச்சு. ஒரு 90லேருந்து 100 கிலோமீட்டர் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் கொஞ்சம் குறைந்து 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தான் எடுக்க போகுது வங்கக்கடலில் இருக்கிற வரைக்கும். நிலப்பரப்பை நோக்கி நகரும் பொழுது 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வீசலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனால் இது புயலாக மாறாவிட்டாலும் மோந்தா புயல் அப்படிங்கிறது நிச்சயமாக நவம்பர் மாதத்தில் வரும் என்று எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கு. தொடர்ந்து காத்திருப்போம். நிச்சயம் சீக்கிரம் மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் உருவாகி தொடர்ந்து அதிக மழை பொழிவை தரும்.
தற்பொழுது உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திடும். புயலாக மாற வாய்ப்பு கிடையாது. தாழ்வு பகுதி அல்லது அதிகபட்சமாக தாழ்வு மண்டலமாகவே கரை கடந்து மழை பொழிவு மட்டுமே, அதாவது அக்டோபரில் காற்றினால் பாதிப்பில்லை, மழையினால் மட்டுமே அதிக பாதிப்பு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம உறுதிப்படுத்திடுறோம். டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களிலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையானது தொடர்ந்து தீவிரமடையும் நண்பர்களே. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் நிறைய மழை கிடைச்சிருக்கு. நீலகிரி மாவட்டங்களில் 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர் மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர்ல நல்ல மழைங்க. ஏன்னா இவ்வளோ நேரம் பேசிட்டு நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியை பேசாமல் நம்மளால போக முடியாது. ஏன்னா அங்கேயும் மழை சும்மா இல்லைங்க, வெளுத்து வாங்கியிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கடும் கனமழை தீவிரமாகியிருக்கு. அடுத்து வரும் நாட்களிலும் மேற்கு தொடர்ச்சியில் மழை எதிர்பாருங்க. தென்மேற்குல மட்டும்தான் மழை வரும். வடகிழக்கு பருவமழையில் எங்களுக்கு மழையே வர்றதில்லைன்னு வேற சொல்லியிருந்தீங்க. கடந்த 2-3 நாட்களாக பெய்த மழையை பார்த்திருப்பீங்க, எந்த அளவுக்கு மழை ரொம்ப தீவிரமாக இருக்குன்னு. அதனால தென்மேற்கு பருவமழை மட்டுமல்ல, வடகிழக்கு பருவமழையிலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அதிக மழை கிடைக்கும். தொடர்ந்து எதிர்பாருங்க. நவம்பர் மாதத்திலும் ரொம்ப தீவிரமான நிகழ்வுகள் தமிழகத்தில் கரை கிடக்கிறதுனால எல்லா மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் கணிசமாக அதிகரித்து காணப்படும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.